Hello friends, welcome to our channel. Saravana store செலிப்ரேட்லேருந்து Aadi offers collections தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து ஆஃபர்ஸ் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் காட்டியிருக்கிறேன். சாரீஸ் எல்லாமே வந்து ஸ்டார்டிங் நைன்டி டூ ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இந்த சாரீ எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கிறாங்க. பூனம் சாரீ மட்டும் இல்லாமல் வந்து காட்டன், சிந்தட்டிக் எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகி தான் வருது. நெக்ஸ்ட் பார்க்குற இந்த சாரீ எல்லாமே வந்து பை ஒன் கெட் த்ரீ கலெக்ஷன்ஸில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. டூ செவன்ட்டி ருபீஸ்க்கு டூ செவன்ட்டி ருபீஸ்க்கு வந்து நமக்கு த்ரீ சாரீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. கிளாத் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி நம்ம வந்து நைன்ட்டி ருபீஸ்க்கு சாரியை விட இது வந்து கலெக்ஷன்ஸ் நிறையவும் வச்சுருக்காங்க. நியூ அரைவலாக நிறையவும் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது எதுவுமே வந்து பழைய ஸ்டாக் கிடையாது, எல்லாமே வந்து நியூ ஸ்டாக் தான். சாரீ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இந்த க்ரீன் கலர் சாரீலாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக நல்லா பளிச்சுன்னு இருக்குதுன்னு. சிங்கிள் சாரியோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வெறும் நைன்ட்டி ருபீஸ்க்கு தான் வருது. அவ்வளோ அழகாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாம், அவ்வளோ குமிச்சு வச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே பாருங்க, இதெல்லாமே வந்து சரி வச்சு வரக்கூடிய கலெக்ஷன். சாரீ ஃபுல்லாகவே வந்து பிளெயினாகவும் நமக்கு வந்து பார்டர்ல மட்டும் வந்து ஜரி ஒர்க் வச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸுமே இருக்குது. நம்ம வந்து கொஞ்சம் தேடி பார்த்து எடுத்தோம் அப்படின்னா இப்போ நியூவாக உள்ள கலெக்ஷன்ஸ், அப்புறம் நல்ல கலர்ஸ் கூட நிறைய இருக்குது. இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், ஒரு சிலதெல்லாம் கொஞ்சம் பழைய மாடல் மாதிரியும் இருக்குது, ஒரு சில இது நல்லா பிரைட்டாக நல்லா சாரியாவுமே இருக்குது. இந்த சாரீ எல்லாமே வந்து நம்ம யாருக்கும் கிஃப்ட் பண்ணணும், ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்குலாம் நம்ம சாரீ வாங்கி கொடுக்கணும்னு நினச்சா வந்து இந்த மாதிரி கூட நம்ம வாங்கி கொடுக்கலாம். நம்ம வந்து பழைய சாரீலாம் கொடுக்கறதுக்கு பதிலாக இதெல்லாம் வெறும் வந்து ஹண்ட்ரட் ருபீஸில் வரக்கூடிய சாரீஸ் தான். நம்ம வெளியிலலாம் போய் எடுத்தால் சிங்கிள் சாரியே வந்து இதெல்லாம் டூ ஃபிஃப்டி மினிமம் வந்து two hundred to two fifty ப்ரைஸில் தான் இருக்கும். இல்லைன்னா இந்த ஆடி ஆஃபர்க்காண்டி வந்து பை ஒன் கெட் டூ கலெக்ஷன்ஸில் இந்த சாரீ எல்லாமே வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து டூ பீசஸ் சாரீ வந்து டபுள் நைன் ஃபைவ் ப்ரைஸில் கொடுத்துருக்குறாங்க. இதுலையுமே வந்து நிறைய கலெக்ஷன் சாரீ எல்லாமே இருக்குது. இந்த ஆஃபர் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி சாரியுமே வருது. அதே மாதிரி பனாரசி, காட்டன் எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி தான் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே வந்து பனாரசியில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். சிங்கிள் சாரின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் வருது. இந்த ஆஷ் கலர் சாரீ பாருங்க, அவ்வளோ கிராண்டாக இருக்குது. இது நார்மல் டேஸ்லாம் இந்த சாரீ எடுக்கும்போது மினிமம் வந்து eight hundred rupees, seven fifty ருபீஸில் வரும். இந்த ஒன் ப்ளஸ் ஒன் காம்போவில் பார்த்தீங்கன்னா வந்து ஒன் ப்ளஸ் ஒன் ஆகட்டும், ஒன் ப்ளஸ் டூ காம்போ ஆகட்டும், எதுவுமே வந்து நமக்கு வந்து சிங்கிள் பீஸ் வந்து தரமாட்டாங்க. எல்லாமே வந்து ஒன் ப்ளஸ் ஒன்னா நம்ம கம்பல்சரி வந்து டூ சாரீ வந்து எடுத்தாகணும். இன்னுமே நிறைய மாடல்ஸ், நிறைய டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. நம்ம ஷாப் போய் விசிட் பண்ணி பார்க்கும்போது வந்து நமக்கே தெரியும் என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு. ஒரு சில சாரியெல்லாம் கொஞ்சம் ஓல்டு மாடல் சாரியுமே நிறைய வச்சுருந்தாங்க.
நெக்ஸ்ட் இந்த சாரீ எல்லாமே வந்து ஒன் பிளஸ் ஒன் காம்போல வரக்கூடிய சாரீ தௌசண்ட் டபுள் நைன் ப்ரைஸ்ல வருது. சிங்கிள் சாரீ பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்சில் தான் வருது. இது எல்லாமே வந்து செமி சில்க் சாரீ தான். நம்ம கட்டா வந்து ஒரு பட்டு சாரீ லுக்ல வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். இதுவுமே வந்து ஒரு சில ஷாப்ல எல்லாமே வந்து நார்மல் டேஸ்ல வந்து ஒரு நைன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் ப்ரைஸ்ல, ஒரு சில ஷாப்ல வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ப்ரைஸ்ல கூட விற்கிறாங்க. அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய சாரீ இது பாருங்க எவ்வளோ அழகா இருக்குதுன்னு. வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி ப்ரைஸ்ல தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க சிங்கிள் சாரீ. இது வந்து ஷாப் ஃபுல்லாவே வந்து கிளியரன்ஸ் சேல் மாதிரி போட்டிருக்கிறாங்க. ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ் பேக்ல உள்ள ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து நிறைய இருக்கும்ல, அது எல்லாமே வந்து கிளியர் பண்றதுக்காண்டி இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் இந்த சாரீ பாருங்க, இதுவுமே வந்து ஃபேன்சில வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி ஃபேன்சில வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் அவ்வளோ வச்சிருந்தாங்க. எல்லாமே வந்து ஒன் பிளஸ் ஒன் வந்து ஒன் ஜீரோ டபுள் நைன் ப்ரைஸ்ல தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஃபேன்சி சாரீ நம்ம சரவணா ஸ்டோர்ல பார்த்தாலுமே நமக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து தான் ஸ்டார்ட்டே ஆகுது. ஆவணிலலாம் நிறைய முகூர்த்தம்ஸ் எல்லாமே வரும். நம்ம யாருக்கும் கிஃப்ட் பண்ணணும், மேரேஜ்க்குலாம் நிறைய சாரீ வந்து நம்ம வாங்குற மாதிரி இருக்கும் கிஃப்ட் பண்றதுக்கு. ஸோ வந்து இப்போ இந்த ஆடி ஆஃபர்ஸ் யூஸ் பண்ணி இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் எடுத்து கொடுக்கும்போது நமக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். எடுத்து கொடுத்துறவங்களுக்கு வந்து நல்லா கிராண்டாகவும் எடுத்து கொடுத்த மாதிரியும் இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்குற இந்த சாரீ வந்து ஒன் பிளஸ் ஒன் காம்போல வரக்கூடிய சாரீ. ஃபுல்லாகவே வந்து காட்டன் பேஸ்ல வரக்கூடிய சாரீ தான். செவன் டபுள் நைன் ப்ரைஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு இந்த சாரீ பார்க்க. சாரியில வந்து அழகா குட்டியா பார்டர் வச்சு அதுல மட்டுமே வந்து ஜரி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் இந்த சாரீ எல்லாமே வந்து பியூர் காட்டன்ல வரக்கூடிய சாரீ. சாரீ ஃபுல்லாவே வந்து பிரிண்டட் டிசைன்ல கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் இது வந்து ஆஃபர் சாரீ கிடையாது, நார்மலா இருக்கக்கூடிய சாரீ. காப்பர் சாரி சாரின்னு சொல்லுவாங்க. சாரீ ஃபுல்லாவே வந்து பிளைனா அங்க அங்க சின்ன சின்னதா வந்து அந்த காப்பர் சரியில வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருப்பாங்க. கிளாத் வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும். இந்த கிளாத்லாம் வந்து நம்ம கட்டினா கட்டின மாதிரி இருக்காது, அவ்வளோ அழகா இருக்கும். சாரியில வந்து பார்டர் கிடையாது, பார்டர்லெஸ் சாரீ தான். நெக்ஸ்ட் இந்த நைட்டிலாம் பாருங்க, இதெல்லாமே வந்து ஒன் தேர்ட்டி ருபீஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து பியூர் காட்டன்ல வரக்கூடிய நைட்டிஸ் தான். எக்ஸ்எல்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு மேல உள்ள சைஸ் எல்லாமே வந்து சாரி எல்லுல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. எல்லுல இருந்து வந்து நமக்கு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. எம்ல வந்து ரொம்ப ஒரு சில நைட்டி தான் இருக்கு. நமக்கு X L X L double X L தான் நிறைய நைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஸ்டார்டே ஹண்ட்ரட் ருபீஸ்லயுமே நைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்குற இந்த சாரீ வந்து ஒன் பிளஸ் ஒன் காம்போல வரக்கூடிய சாரீ ஃபோர் டபுள் நைன் ப்ரைஸ்ல கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த மாதிரி சாரீ வந்து கொஞ்சம் ஏஜ்டு பீப்புளுக்கு நம்ம வாங்கி கொடுத்தாலோ இல்லை ஏஜ்டு பீப்புள் யூஸ் பண்ணுறதுக்கோ ரொம்ப நல்லா இருக்கும் சாரீ. சாரியோட கிளாத் வந்து ரொம்பவே நல்லா சாஃப்ட் கிளாத்தாக இருந்துச்சு. இதுலையுமே நிறைய டிசைன்ஸ் அண்ட் மாடல்ஸ் எல்லாமே வந்து வச்சுருக்குறாங்க.